ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா சக்கரை பூசணிக்காய் வச்சு சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன எடுத்துருக்கோன்னா, சக்கரை பூசணிக்காய் வந்து 200 கிராம் அளவுக்கு எடுத்து தோல் சீவிட்டு இந்த மாதிரி ரஃப்பாக அரைச்சி வச்சாச்சு. ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு துண்டு இஞ்சி, 3 பச்சை மிளகா. பச்சை மிளகா வந்து காரம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, கூட குறைச்சி போட்டுக்கோங்க. இப்போ இதை நம்ம தண்ணி ஊற்றாமல் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வர போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு மாவை பிணைஞ்சிக்கலாம். பாருங்கள், சக்கரை பூசணிக்காயெல்லாம் நான் தண்ணியே சேர்க்காம தான் அரைச்சிட்டு வந்தேன். இதுவே இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு பாருங்கள். பூசணிக்காய் வந்து தண்ணி விடுறதுனால நீங்கள் தண்ணி ஊற்றிடவே கூடாது. மாவு பிணையும் போது மாவை போட்டுட்டு பத்தாததுக்கு தான் நீங்கள் தண்ணி தெளிக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும், சப்பாத்தி பதத்துக்கு வரும் மாவு. நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்துருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. பேஸ்ட்டோடு இந்த மாவை நல்லா பிணைஞ்சிடலாம். நம்ம மாவு பிணைஞ்சு வச்சுட்டோம். இதுக்கு வந்து நம்ம தண்ணியே சேர்க்கலை. 200 கிராம் மஞ்சள் பூசணிக்காய்க்கு வந்து 400 கிராம்லேருந்து அரை கிலோ வரைக்கும் மாவு சேர்க்கலாம். அதுதான் அளவு. நீங்கள் மெஷர்மெண்ட் இது கூட குறைச்சி சேர்த்திங்கன்னா அதுக்கு தக்கன மாவு சேர்த்துக்கோங்க. மாவு பிணைஞ்சு வச்சுட்டு உணராமல் இருக்க மேலே நல்லா எண்ணெயை தேய்ச்சி அப்ளை பண்ணிடுங்க. பாருங்கள், மாவு எவ்வளோ சாஃப்டாக இருக்குதுன்னு பாருங்கள். இந்த பதத்துக்கு பிணைஞ்சிக்கோங்க. இதை நம்ம எப்பவும் போல் சப்பாத்திக்கு உருண்டையாக உருட்டி சப்பாத்திக்கு தேய்ச்சிக்கலாம். இப்போ தோசைக்கல் ஹீட் ஆனதும் சப்பாத்தியை போட்டுக்கலாம். நீங்கள் சப்பாத்திக்கு பட்ரு இந்த மாதிரி யூஸ் பண்ணுறதுனால பண்ணலாம். நான் வந்து எண்ணெய் தான் ஊற்றுறேன். பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ உப்பி வருதுன்னு. இப்போ சப்பாத்தி எடுத்துகிட்டு அடுத்த சப்பாத்தி போட்டுடலாம். இது மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தக்காளி தொக்கும் தேங்காய் சட்னியும் தான் வச்சுருக்கோம். இது ரொம்பவே ஹெல்த்தியானது. ஏன்னா காய்கறி சேர்க்குறோம்ல, சக்கரை பூசணிக்காய்லாம் நல்லது உடம்புக்கு. அதே மாதிரி நீங்கள் நார்மலாக எப்பவும் போல் ஒரே மாதிரி சப்பாத்தி பண்ணாமல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி பாருங்கள். நாங்கள் ஏற்கனவே சக்கரவள்ளி கிழங்குல வந்து சப்பாத்தி போட்டிருக்கோம், அதை செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டாக நீங்களும் செஞ்சு பாருங்கள். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க வீட்லேயும். சக்கரை பூசணிக்காய் நிறைய பேருக்கு பிடிக்காது. பொங்கலுக்கு நம்ம வாங்கியிருப்போம், அது வேஸ்ட் ஆகாமல் இந்த மாதிரி சப்பாத்தியை நீங்கள் செஞ்சு கொடுங்க. பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இதே மாதிரி வெரைட்டியான சப்பாத்தி போட்டிருப்போம், செக் பண்ணி பாருங்கள். எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த ரெசிபின்னு நம்புகிறோம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.